வணக்கம் mr tkp vlogs. நான் இப்போ எங்கே இருக்கேன்னு பார்க்குறீங்களா? மன்னை டு coimbatore செம்மொழியில் தான் போயிட்டுருக்கேன். இந்த ட்ரெயின் இப்போ நின்றுட்டு இருக்கு. இது எந்த கேட்டுன்னு தெரியுமா? நீடாமங்கலம் gate. ஒரு பதினஞ்சு நிமிடமாக இந்த இடத்துல ட்ரெயின் நின்றுட்டு இருக்கு. நெக்ஸ்ட் ஒரு நல்ல தூக்கத்தை போடுவோம். காலையில் வேற சீக்கிரம் கிளம்பணும். ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து காந்திபுரம் போய் அங்கே பக்கத்தில் வந்து குளியலறை இருந்தது. அங்கே நாங்கள் வந்து குளிச்சுட்டு கிளம்பி ரெடி ஆகிட்டோம். ஒரு ஆளுக்கு நாற்பது ரூபா வாங்கினாங்க. மேல்முடி போகிறதுக்கு டைரெக்டாக எந்த பஸ்ஸும் கிடையாது. நாங்கள் palamalai பஸ் ஒன்று கிளம்பி முன்னாடியே போயிருக்கோம். நாங்கள் பெரியநாயக்கம்பாளையம் போய் தான் போகணுன்னாங்க. காந்திபுரத்துலேருந்து பெரியநாயக்கம்பாளையம் போய் இறங்கிட்டோம். அங்கேருந்து பஸ் எதுவும் கிடையாது. நாங்கள் ஆட்டோ வேணால் பிடிச்சி போகலாம், இல்லாட்டி இந்த ட்ரக் வண்டின்னு இருக்கும்னா ஜீப்பு அது மாதிரி. நாங்கள் போகிறப்ப ஜீப்பு இல்லை, இந்த வேன் மட்டும் இருந்தது. சென்னையில் ஒரு பத்து பதினஞ்சு பேர்கிட்ட ஏறி இருப்போம்னு நினைக்கிறேன். அதில் ஐம்பது ரூபா ஒரு ஆளுக்கு சொன்னாங்க. சரி ஒரு ஜாலியாக தான் இருக்கும் இதில் அப்படின்னு சொல்லிட்டு ஏறியாச்சு. பா வியூ பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்குது. அந்த ஊருக்குள்ளே போகிறது எல்லாமே, அந்த தூரத்தில் உள்ள மலை பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருந்தது. அதை பார்த்துட்டே நம்ம போயிட்டு இருக்க மாதிரி இருந்தது. எல்லாருமே ஒரு ஜாலியாக தான் நின்றுட்டு இருந்தாங்க. ஒரு எப்படி சொல்கிறது, அதை என்ஜாயாக ஏறி நின்றுட்டு வந்துட்டு இருந்தாங்க. வியூ சுற்றிலுமே பார்த்தீங்கன்னாலே அவ்வளவுமே மலையாக தான் தெரிஞ்சுது. அது அந்த கிராமத்துக்குள்ளே போய் போகுது. கோவனூர் வழியால் போகுதுன்னு நினைக்கிறேன். கோவனூர் போய் கோவனூர்லேருந்து போயிட்டு இருக்கு. இந்த மலை தான் நம்ம ஏற போகிறோம்னு நினைக்கிறேன். பார்ப்போம், எதுக்கிட்ட உள்ள மலைன்னு தெரியல. ரோடு பாருங்களேன் எப்படி இருக்குன்னு. லைட்டாக இப்போ தான் மலை ஏற்றம் ஆரம்பம். அப்படியே ஜம்முன்னு போகுது வண்டி. அதுவும் காற்று செமையாக அடிச்சிட்டு இருக்கு வேற. பார்ப்போம் மேல்முடி ரங்கநாதர் எப்படி நம்மளுக்கு தரிசனம் கொடுக்க போறாருன்னு தெரியல. அதுக்கு முன்னாடி palamalai அரங்கநாதரை பார்ப்போமான்னு தெரியல. போய் தான் பிளான் பண்ணணும். நம்மளுக்கு பின்னாடி பார்த்தீங்களா எவ்வளோ வண்டி வந்துட்டு இருக்குன்னு. சனிக்கிழமை, அதுவும் புரட்டாசி லாஸ்ட்டு சனி வேற. கூட்டம் வராமலா இருக்கும், வந்துட்டு தான் இருக்கும். இதை பார்க்கறதுக்கு பழைய படங்கள்ல துரத்திட்டு வருவாங்கன்னா ஜீப்பில் டவேராவிலலாம் அது மாதிரியே ஒரு ஃபீல் ஆகுது. நீங்கள் பஸ்ஸுக்காக வெயிட் பண்ணணும்னு நினைக்காதீங்க. காந்திபுரத்துலேருந்து பெரியநாயக்கபாளையம் வந்துடுங்க. பெரியநாயக்கபாளையத்துலேருந்து இந்த ஜீப்பு வந்து டெய்லியும் டெய்லியும் சனிக்கிழமை அந்த இது ட்ரிப் அடிச்சிட்டு இருக்கு. ஸோ ப்ராப்ளம் இல்லை. இதான் Trekking பாயிண்ட். இங்கேருந்து தான் நம்ம வந்து மேல்முடிக்கு ஏறணும்னாங்க. சரி மேலே போய் palamalai அரங்கநாதரை பார்த்துட்டு வந்துடும்னு சொன்னாங்க. சரி அதுக்காக அப்படியே வண்டியில் இறங்காமல் நாங்கள் வண்டியிலே நின்னோம். இவங்கெல்லாம் சாமி கும்பிட்டுட்டு கீழே வ வந்துட்டு இருக்காங்க ட்ரெக்கிங்காக. இந்த பஸ்ஸு தான் முன்னாடியே போயிட்டு பாலமலைக்கு உள்ள பஸ்ஸு. நம்ம அந்த பஸ்ஸை மிஸ் பண்ணிட்டோம். பரவாயில்ல, இருந்தாலும் இந்த அனுபவம் நல்லா தான் நம்மளுக்கு இருந்தது. palamalai அரங்கநாதர் கூட்டம் நல்லா தான் இருக்குது ஃபுல்லாக. போய் பார்ப்போம் வாங்க. அப்படியே பொறுமையாக போவோம் நம்ம.
பரவாயில்லையே, மலை உச்சியில் நல்லா தான் இருக்குது கோவில். பக்கத்துலேயே ஏதோ ரெண்டு மூணு கிராமம் இருக்குன்னு நினைக்கிறேன். அங்கிட்டு ஒரு ரோடு ஒன்று கிராஸ் ஆனது. வெளியில் இலை போட்டு நிறையா பேர் உட்காந்துருந்தாங்க. ஏதோ யாக குண்டம் இருக்குது. கூட்டம் நல்ல கூட்டம் தான் ஃபுல்லாகவுமே. நாங்களும் அப்படியே சாமியை பார்ப்போம் அப்படின்னு பொறுமையாக நடக்க ஆரம்பித்தோம். கூட்டத்தில் எப்படி இருக்குது பெருமாள், பெருமாளோட எல்லா அவதாரங்களும் அதில் எழுதியிருந்தது. யாகசாலை இங்கே நடந்திருக்கு போல். வெளியில் அந்த தோரண வாயில் செம்மையாக வச்சுருக்காங்க. அதை என்ன சொல்லுவாங்க, இது பனை தென்னை மரம் இதில் வந்து டிசைன் பண்ணியிருக்காங்க பழைய காலத்து மாடலில். இது வந்து தென்கா பூன்னு நினைக்கிறேன். அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. சாமியை கும்பிட்டுப்போம். அப்புறம் மாதிரி உள்ளே போய் உள்ள சாமியை கும்பிட்டுப்போம். ஒரு ஆள் ஹைட்டுக்கு துவாரகனா, அது சிவன் கோயிலில் துவாரகன் இருக்கும். இது பேர் என்ன தெரிஞ்சால் சொல்லுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சாமியை தரிசனம் பண்ணி முடிச்சுட்டு அப்படியே வெளி பிரகாரம் சுற்றலாம்னு வந்தோம். இங்கேருந்து அந்த மலையை பார்க்குறதுக்கு வியூ செமையாக இருக்குது. உண்மையிலே பார்க்குறதுக்கு நின்று பார்த்துட்டே இருக்கலாம் போல தோணுச்சு. அப்படியே வரிசையாக எல்லா சாமியும் கும்பிட்டுட்டு கிளம்புவோன்னு ரெடி ஆகிட்டோம். எல்லா அவதாரமும் இதில் எழுதியிருந்தது. அப்படியே பார்த்தாச்சு. வாங்க அப்படியே போவோம். இது என்ன, இது நம்மளுக்கு தேவையான இடம் இதுதான், அன்னதான கூடம். போவோம். என்ன சாப்பாடு போட போகிறாங்கன்னு தெரியல. நம்மளுக்கு முன்னாடி இடத்த பிடிச்சி உக்காந்துட்டாங்க ரெண்டு பேருமே. சரி, நம்மளும் இங்கிட்டு உட்காந்துப்போம். எல்லாம் வல்ல பாஸு வந்துட்டு வந்துட்டு கேசரி, வெண்பொங்கல், வெண்பொங்கலுக்கு சாம்பார் அவங்க சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. நம்ம இப்போ தான் சாப்பாடில் கை வைக்கிறோம். பக்கத்துலேயே உப்புமா, அரிசி உப்புமா. உண்மையிலே நல்லா இருந்துச்சு சாப்பிட்டுட்டு. சாப்பிட்டு முடிஞ்சிட்டு அப்படியே நடக்க ஆரம்பிச்சிட்டோம் கீழே Trekking பாயிண்ட்டுக்கு. இங்கேருந்து ஒரு ஒன் ஒரு கிலோமீட்டர் இருக்கும்னு நினைக்கிறேன் Trekking பாயிண்ட்டு. கீழே நடந்து போயிட்டுருக்கோம். கீழே இறக்கமாக இருக்கா, கொஞ்சம் பார்த்து நடந்து போகிற மாதிரி தான் இருக்குது. பொறுமையாகவே நடந்து போவோம். அந்த மலை வியூவை பாருங்களேன், பார்த்துட்டே இருக்கலாம், அவ்வளோ அழகாக இருந்தது. மேகக்கூட்டம் சுற்றிலுமே அந்த மலையை சுற்றி சூழ்ந்து இருந்தது. இல்லை ஆப்போசிட்டில் வண்டி வரப்போ தான் நம்ம பார்த்து ஓரமாக நடந்து போகிற மாதிரி பார்த்து பத்திரமா போகணும். கீழே எவ்வளோ சருவலாக இருக்குது பார்த்தீங்களா, இறக்கம் அவ்வளோ இறக்கம். அப்படியே பொறுமையாக நடந்து போகணும். இதுதான் Trekking பாயிண்டோட ஸ்டார்டிங்னு சொன்னாங்க. அங்கங்கே ஆளுங்க வரணும், வந்து ஒன்றா போகணும்னு நின்றுட்டு இருக்காங்க. நம்மளுக்கு என்ன, நம்ம நடந்து போவோம் அப்படின்னு நம்ம நடக்க ஆரம்பிச்சிட்டோம். என்ன போட்டிருக்கு? மேல்முடி ஸ்ரீ அரங்கநாதர் கோவில். ஓகே, மேல்முடிக்கு நம்ம நடக்க ஆரம்பிச்சாச்சு. அந்த காட்டுக்குள்ளே நடந்து போயிட்டுருக்கோம். நம்மளுக்கு முன்னாடி போகிறவங்க ரெண்டு பேரும், நீங்கள் முன்னாடி போங்கப்பா, நான் பொறுமையாகவே வரேன் அப்படின்னு சொல்லிட்டேன். சரி, நீங்கள் நீ பொறுமையாக வாப்பா அப்படின்னாங்க. ஏன்னா அவங்க ஏற்கனவே நிறையா மலையெல்லாம் நான் போனவங்க, நல்லா நடந்து போகக்கூடிய ஆளுங்க. நம்ம அப்படி கிடையாது, நம்ம வந்து கொஞ்சம் ஸ்லோவாக தான் போவோம்.
வியூ பாயிண்ட் பார்க்க பார்க்க அவ்வளோ அழகாகவும், வெயில் பெருசாக இல்லை, இருந்தாலும் நல்லா இருந்தது கிளைமேட்டு. பாதை வந்து நான் ஓரளவு ஓகே தான், நடந்து போகிற மாதிரி தான் எல்லாமே இருக்குது. ஓவராக நெத்து நெட்டு குத்தக இல்லை, பரவாயில்ல. இதுக்கு நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக பொறுமையாக நடப்போம். ஆனால் இது வந்து டிஸ்டன்ஸ் அதிகம்னு சொன்னாங்க. இதுலேயே இன்னொன்று தடாகம் பாதைன்னு இருக்குனாங்க. அது வந்து நேராக ஏறுற மாதிரி இருக்கும்னாங்க. இது வந்து தூரம் அதிகம், டைமிங் அதிகம்னாங்க. மோஸ்ட்லி மூணுலேருந்து மூன்றரை மணி நேரம் எல்லாரும் சொன்னாங்க நடக்கலாம் அப்படின்னு. நம்மளுக்கு வந்து நாலரை மணி நேரத்துக்கு மேலே ஆகிடும் கண்டிப்பாக. ஏன்னா நான் ரொம்ப ஸ்லோவாக நடப்பேன், பொறுமையாக தான் நடப்பேன். நம்மளுக்கு வந்து ரொம்ப பொறுமையாக தான் நடக்க முடியும் நம்மளால். அப்படியே பொறுமையாக நடந்து ரெஸ்ட் எடுத்தாச்சு. முடியல, கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்து பொறுமையாக போவோமே. அழகாக படுத்துட்டு வேடிக்கை பார்த்துட்டு ரசிச்சுட்டு காடெல்லாம் நல்லா ரசிப்போம். காடு மலையெல்லாம் நல்லா ரசித்து பொறுமையாக போவோம். இருந்தாலும் கிளைமேட்டுக்கு எனக்கு ரொம்ப கொஞ்சம் வேர்க்க ஆரம்பிச்சிட்டு என்னன்னு தெரியலை. ஒருவேளை மழை பெய்யுமா என்னன்னு தெரியலை. போவோம் வாங்க பார்ப்போம். அந்த மேகக்கூட்டம் பார்த்தீங்களா, அப்படியே அந்த மலையே மறைச்சிச்சு. அங்கங்கே எல்லாம் நின்று பொறுமையாக தான் போகிறாங்க. இந்தால அம்புக்குறி போட்டிருக்கு, இந்த பாதையில தான் போகணுன்னு. அந்த பாதையை நம்ம போவோம். பொறுமையாக நடந்தோம்னா எல்லாருமே நடக்கலாம். இல்லை நிறையா குழந்தைங்க, வயசானவங்க எல்லாருமே இதில் நடந்து வராங்க. என்ன நம்ம அங்கே சீக்கிரம் சாமியை பார்த்துட்டு ரிட்டன் நம்ம வரணும். இல்லைன்னா டைம் மிஸ் ஆயிடுச்சுன்னா ரொம்ப கஷ்டம் வர்றது. நமக்கு நெக்ஸ்ட்டு ரெஸ்ட்டு கொஞ்சம் தேவை. சரி உட்காருவோமா, உட்காந்தாச்சு. அங்கே ஒரு சின்ன பையன் வேற, மா அங்கிள் இந்தாங்க அங்கிள் சாப்பிடுங்கன்னு சொல்லி எள்ளு உருண்டையும் நிலக்கடலை உருண்டையும் கொடுத்துட்டு போகிறான். சரி பரவாயில்ல, வந்ததுக்கு சாப்பிட்டு போனேன். லைட்டாக மழை வேற பெய்ய ஆரம்பிச்சிட்டா செல்ஃபோன் என்னால் எடுக்க முடியலை. பாருங்கள் மழை பெஞ்சது தெரியுதா? ஒரு பதினஞ்சு நிமிடத்துக்கிட்ட இல்லாட்டி இருபது நிமிடத்துக்கிட்ட மழை பெஞ்சிருக்கும். இந்த மரத்துக்கிட்ட தான் நிற்கிற மாதிரி ஆயிடுச்சு. வேற எங்கேயும் இடம் இல்லை நிற்கிறதுக்கும் ஒதுங்கவும்.
மழை பெஞ்சாலே என்ன பிரச்சனைனா நடக்கிறது கொஞ்சம் சிரமம். ஏன்னா எங்கேயாவது வழுக்கி விடும், இது மாதிரி பண்ணோம். அதுக்காகவே பார்த்து பார்த்து எல்லாம் பொறுமையாக தான் நடந்தாங்க. இங்கே மட்டும் தான் நம்ம வந்து தண்ணி குடிக்க முடியும். ஐ மீன் தண்ணி பிடிச்சி குடிக்க முடியும். வேறு எங்கேயுமே தண்ணிக்கு வாய்ப்பே இல்லை. அதனால் எல்லா கூட்டமும் அங்கே நின்று தண்ணி அவங்க வாட்டர் கேனில் ஃபுல் பண்ணிவிட்டு கிளம்பி போக ஆரம்பித்தாங்க. நானும் தண்ணியை ஃபுல் பண்ணிவிட்டு போக ஆரம்பித்தேன். அப்பாடி, இதுக்கு பக்கத்தில் இந்த சாமிக்கு பக்கத்தில் கொஞ்சம் தூரத்தில் வந்துடும்னு சொன்னாங்க. வாங்க நடந்து போவோம் அப்போ. ஏன்னா கொஞ்சம் தூரம் இப்போ வந்து மேலே ஏற்றமாக இருந்தது, இப்போ ஈவனாக இருக்குது, கொஞ்சம் பொறுமையாகவே நடக்கலாம். எனக்கு வேறு பயம், நம்ம உடம்பு வேறு கொஞ்சம் பெருசு, நடக்கிறப்ப வழுக்கி விட்டுருந்தா என்ன ஆகணும். பொறுமையாக மெல்ல மெல்ல தான் நான் நடந்து போனேன். இன்னும் ஒரு ஆஃப் அன் ஹவரில் வந்துடணும்னு சொன்னாங்க. வாங்க இப்போ அப்படியே பொறுமையாக போயிட்டுருப்போம். நல்லா செம்மையாக இருக்குது. அதுவும் இந்த மழை பெஞ்சதுக்கும் பாருங்களேன் எப்படி நான் நனைஞ்சு போயிருக்கேன்னு. அப்படியே லைட்டாக தலையை காய வச்சுட்டு அப்படியே பொறுமையாக நடந்து போயிட்டுருக்கேன். உண்மையிலே அடர்ந்த காட்டுக்குள்ளே தான் நம்ம போயிட்டுருக்கோம். அழகாகவே இருந்தது. நம்மளுக்கு முன்னாடி போனவங்க எல்லாருமே கடகடன்னு ஓரளவு வேகமாக போயிட்டாங்க. நான் மட்டும்தான் கொஞ்சம் ஸ்லோவாக, ரொம்ப கொஞ்சம் இல்லை ரொம்ப ஸ்லோவாக தான் நான் நடந்து போனேன். பார்த்தீங்களா மழை பெஞ்சது எப்படி இருக்குன்னு அந்த தரையெல்லாம். இதே இந்த மண் இது வந்து நிறைய இடத்துல வழுக்கி விடும். அதனால் பார்த்து பத்திரமா நடந்து போகணும் நம்ம. ஏதோ சவுண்டு கேட்குது, நிறைய பேர் என்ன கோவிந்தா கோவிந்தான்னு கத்திட்டு வந்துட்டு இருக்காங்க. பெருமாளை பார்த்த சந்தோஷத்தில் வந்துட்டு இருக்காங்க. நம்ம பெருமாளை இனிமேல் தான் பார்க்க போகிறோம். வாங்க பொறுமையாக போவோம். எல்லாருமே அதுக்குள்ளே ரிட்டர்ன் வர ஆரம்பிச்சிட்டாங்க. என் கூட நடக்க ஆரம்பித்தவங்க நிறைய பேருமே சாமியை பார்த்துட்டாங்க போல். என்னடா இது இப்போ தான் வர அப்படிங்கிற மாதிரி என்னை பார்த்தாங்க. ஒரு வழியா மேல்முடி சாமியை பார்க்க போகிறோம், பெருமாளை. வாங்க போய் பார்ப்போம். இவங்கெல்லாம் நம்ம கூட வந்தவங்க தான் ரெஸ்ட் எடுத்துட்டு இருக்காங்க. எல்லாமே கீழே உள்ள எல்லாமே கற்களால் ஆன சாமிகளாக இருக்குது. மேலே உள்ளே போவோமா? இது வந்து தனியாக கட்டினது, சுயம்பா உருவாகினது மேலே இருக்குன்னு சொன்னாங்க. அதை பார்க்க முடிஞ்சால் பார்ப்போம். ஏன்னா மழை வேற பெஞ்சிட்டு இருக்கு. டைம் வேற இப்போ மூணே காலுக்கு மேலே ஆயிடுச்சு. ரிட்டன் சீக்கிரம் இறங்குனா தான் நம்மளுக்கு நல்லது. ஏன்னா நம்ம நாலு மணி நேரத்துக்கு மேலே இறங்குறோமா, அதனால் சாமி ஒவ்வொரு சாமியாக பார்த்துட்டு அப்படியே வெளியில் வந்தோம். எல்லாருமே உட்காந்துட்டு இருந்தாங்க. பசிக்க வேற லைட்டாக ஆரம்பிச்சுதா, தட்டை எடுத்துட்டு சாப்பாடு வாங்க போயாச்சு. தக்காளி சாதம் இருந்தது. சரி நம்ம கொஞ்சோண்டு வாங்கிப்போம், ஏன்னா அதிகமாக சாப்பிட முடியாது. கம்மியாக வாங்கிட்டு போய் உட்காருவோம். நல்ல இடமா பார்த்து உட்காந்து சாப்பிட்டா தான் நம்மளுக்கு திருப்தியாக இருக்கும். சரி நான் சாப்பிட போகிறேன், வரீங்களா சாப்பிட? இது போதும் நம்மளுக்கு இப்போதைக்கு. சாப்பிட்டு முடிச்சுட்டு இந்த இடத்துல தான் தண்ணி கொஞ்சோண்டு இருக்குது. நம்ம வேணால் தட்டை அலசிட்டு வச்சுட்டு மேலே வந்து டான்ஸ் நடக்கிற மாதிரி இருக்குது, சவுண்டு கேட்டுட்டு இருக்கு. வாங்க போய் பார்ப்போமா நம்ம.
டான்ஸ் ஆடிட்டு இருக்காங்க எல்லாருமே. இதில் வந்து சில மலைவாழ் மக்களும் வந்திருக்காங்க, அவங்கெல்லாம் டான்ஸ் ஆடிட்டு இருக்காங்கன்னு சொன்னாங்க. அங்கே ஐயர் விளக்கம் கொடுத்துட்டு இருந்தாப்புல. நம்மளும் நிறையா பேர் இங்கே வந்தோம், ட்ராவல் Trekking வந்தவங்களும் சாமியை கும்பிட வந்தவங்களும் ஆடிட்டு இருந்தாங்க.
பார்த்தாச்சு, ரிட்டன் கீழே இறங்கிட்டு இருக்கோம். ரொம்ப டயர்டாக இருக்க முடியலை.
என்னைய பார்த்துட்டு அண்ணன் ரிட்டன் இறங்குறது கொஞ்சம் சிரமமாக இருக்குண்ணே, நீங்கள் இருந்தாங்கண்ணே உங்களுக்கு கம்புன்னு சொல்லி எனக்காக அந்த பசங்க வந்து கம்பு உடச்சி கொடுத்தாங்க.
போயிருக்கா? இல்லை, ஒரே ஒரு வாட்டி தான் போனோம். இதான் ஃபஸ்ட்டு டைம் கீழே அங்கேயே போனது.
உண்மையிலே அது எனக்கு செம்ம ஹெல்ப்பாக தான் இருந்தது. நன்றி தம்பிகளா அப்படின்னு நான் மனசுக்குள்ளே நினச்சிட்டேன். அவங்களுக்கும் நன்றி சொல்லிட்டேன். அப்படியே பொறுமையாக இதை பிடிச்சி தான் நான் இறங்கிக்கிற மாதிரி ஆயிடுச்சு. ஏன்னா மழை பெஞ்சுது, நல்லா வழுக்கி விடும் வேற. ஏறப்ப கூட பார்த்து பொறுமையாக ஏறிட்டோம். இறங்குறது வந்து டைம் ஆகிட்டு வேற இறங்கணுமா, அதுக்காக இது இருந்தால் தான் உங்களுக்கு நல்லதுன்னு சொன்னாங்க. நல்ல வேளை இது கொடுத்ததால பொறுமையாக இறங்க முடிஞ்சுது. நின்று நிதானமாக வச்சு இறங்க முடிஞ்சுது. டைம் ஆக ஆக கொஞ்சம் கொஞ்சமாக இருட்ட ஆரம்பிச்சுட்டு காட்டுக்குள்ளே போனோம்னா செமையாக இருட்டாக இருக்கும். நம்ம எத்தனை மணிக்கு போய் சேர போகிறோம்னு தெரியலை. வாங்க போவோம். உண்மையிலே நான் இறங்க ஏழு மணி ஆச்சு. அங்கே ஒரு பீதியான நியூஸ் நடந்தது என்னன்னா, யானை சவுண்டு கேட்டதுன்னு சொல்லி எல்லாருமே சொல்லி கொஞ்சம் பயமாயிட்டு வந்தது.
ஒரு ஜீப்.
கோவனூர் அளவு தான் போவேன்னாங்க. சரி பரவாயில்ல என்னை அங்கேயாவது இறக்கி விடுங்கன்னா ஐம்பது ரூபா வாங்கிக்கிட்டான். அந்த ஊரில் வந்து நின்னோம். இங்கே தான் பஸ்ஸு ஒரு ரெண்டு பஸ்ஸு வரும்னாங்க. நம்ம அப்படியே காந்திபுரம் போகிற பஸ் வந்துன்னா ஏறலாம்னு நினச்சேன். கடைசியில் பார்த்தா லோக்கல் பஸ்ஸு தான் ஒன்று வந்தது. பெரியநாயக்கபாளையம்ல போய் இறங்கிப்போம். இறங்கி அங்கேருந்து காந்திபுரம் போய்ப்போன்னு ஒரு வழியாக பஸ்ஸில் ஏறி உக்காந்தாச்சு. ஊரை பக்கம் கிளம்புவோம். கொஞ்சம் கால் தான் வலிக்குது, பரவாயில்ல, ஜாலியாக என்ஜாய் பண்ணியாச்சு.